அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி ஸ்வீட்டான களி செய்ய போகிறேன். அது எப்படி செய்வோம், செய்முறையை பார்த்துருவோம். இதுக்கு சாப்பாடு அரிசி தான் எடுத்திருக்கேன். இது வந்து இந்த பொரியரிசி மாவு வந்து சாப்பாடு அரிசியில் தான் செய்வாங்க. இப்போ வந்து அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கடாயில் வந்து அரிசி எடுத்து நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வ வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணின்னு இது வறுத்து எடுக்கணும். அடுப்பை மீடியமாக வச்சு நம்ம பக்குவமாக எடுக்கணும், இல்லைனாக்கா கருகிடும். அதனால் இது பொரியரிசியை வறுத்துட்டு ஆற விட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம ரொம்ப கொர கொரப்பாகவும் இல்லாமல் நெய்ஸாகவும் இல்லாமல் நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ வெள்ளைப்பாகு எடுக்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு வெள்ளை போட்டிருக்கேன். அடுப்பை ஆன் பண்ணாமல் தான் நான் அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ வந்து இதுக்கு நாலு கப் அளவுக்கு வந்து வாட்டர் சேர்த்துருக்கேன். பிறகு தான் நான் அடுப்பை பற்ற வைக்கிறேன். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நாலு கப் அளவுக்கு நான் வந்து இந்த கப்பால் வந்து தண்ணி விட்டுருக்கேன். இப்போ சுவைக்காக கால் டீஸ்பூனுக்கு, அது சின்ன டீஸ்பூன் தான், கா கப்பு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன் சுவைக்காக. இப்போ இந்த பதத்துக்கு நம்ம அரைச்சிட்டு வந்தால் போதும். பொரியரிசியை ஆற விட்டு அரைங்க. இப்போ வந்து நம்ம வந்து இது கரையிற அளவுக்கு நம்ம வந்து பாகுபதம்லாம் வேணால், கரையிற அளவுக்கு நம்ம கொதி வந்தால் போதும். நான் வடிகட்டி அதே கடாயிலே நான் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு வடிகட்டி எடுத்துக்கிறேன். அது வெள்ளைப்பாகில் வந்து தூசி இருக்கும், அதனால் நம்ம வடிகட்டி எடுத்துப்போம். இப்போ கால் டீஸ்பூன் கம்மியாக நம்ம வந்து சால்ட்டு உப்பு சேர்த்துருக்கேன். சுவைக்காக நம்ம வந்து உப்பு சேர்த்தா தான் அந்த ஸ்வீட்டே வந்து சூப்பராக இருக்கும், எடுத்துக்காட்டும். அதனால் வந்து நம்ம உப்பு சேர்த்துப்போம். இப்போ வந்து இந்த நல்லா வந்து கிளறி விட்டுட்டு சூடாக தான் இருக்குது, கொதி சீக்கிரம் கொதி வந்துடும். அப்போ வந்து இந்த பொரியரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து விட்டு நல்லா கிளறுன்னு கட்டி பதம் மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம கிண்ட கிண்ட கரெக்டாக ஆகிடும், நம்ம பயப்பட வேணாம். அது வந்து கிண்ட கிண்ட கரெக்டாக ஆகிடும், கட்டிலாம் பிடிக்காது, கட்டி படுற மாதிரி இருக்கும். நம்ம கிண்ட கிண்ட கரெக்டான ஸ்டேஜுக்கு வந்துடும். இப்போ வந்து அதை மாவை போட்டுகிட்டே கொஞ்சம் கொஞ்சமாக மாவை சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு கைவிடாமல் கிண்டுன்னு நம்ம விட்டுட்டோம்னாக்கா கட்டி பிடிச்சிரும். அதனால் அடுப்பை மீடியமாக வச்சுக்கிட்டு கைவிடாமல் கிண்டுங்க. இது நல்லா வந்து சீக்கிரம் குயிக்காக இந்த களி வந்து ரெடி ஆகிடும், சூப்பராகவும் இருக்கும். இதுக்கு வந்து தேங்காய் வந்து ஒரு மூடி அளவுக்கு வந்து சரி நான் வந்து திருவி வச்சுருக்கேன். ஒரு கப்பு மாவுக்கு வந்து ஒரு தேங்காய் ஒரு நாலு பேர் சாப்பிட்லாம். இப்போ அந்த அந்த அளவுக்கு வந்து தேங்காய் ஒரு மூடி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவை தேங்காய் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் தேங்காய் துருவிக்கிங்க. தேங்காய் துருவல் தான் இதுக்கு இந்த களிக்கு வந்து சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். தேங்காய் தொட்டுட்டு அந்த களியை சாப்பிடும் போது அருமையாக இருக்கும். இப்போ வந்து நல்லா வந்து கட்டிலாம் படாமல் நல்லா கிண்டிட்டு வந்துட்டேன். சூப்பராக வந்து இது வந்து இறக்குற ஸ்டேஜி நல்லா வெந்து வந்துட்டாங்க, அவங்க ரெடி ஆகிட்டே இருக்காங்க. இப்போ வந்து நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியது தான். சூப்பராக ரெடி ஆகிட்டே இருக்குது. அதுக்கு முன்னாடி என்னோடய எஃப்எம் சமையலுக்கு மறக்காமல் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், அனைவரும் லைக் பண்ண மறந்துடாதீங்க. களி ரெடி ஆகிடுச்சு. அடுத்த சூப்பரான வீடியோவில் நம்ம சந்திப்போம். Thank you for வாட்சிங். பபாய்.